அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். நம்ம ஹெல்த்து வெல்த்து ஹாப்பினஸ் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். டிஆர்விஸ் லைஃப் ஹாப்பினஸ் கம்யூனிட்டி மூலமாக ஒரு ஒரு நாளும் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கும்போது ஆனந்தமாக இருக்கலாம். நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயங்களையும் நம்ம நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு சொல்லித்தரோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அடுத்த மக்களுக்கு இப்போ நம்ம நிறைய விஷயம் பார்க்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கஸ்டமர் இருக்கார் அப்படின்னா, கஸ்டமருங்கிறவர் வந்து சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர், என்ன நான் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் அண்ட் டிலைட்டட் கஸ்டமர்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளோ தூரம் டிலைட்மெண்ட்டோட இருக்கோம் அப்படின்னா, அதுக்கு சின்ன ரூல் என்னென்னா, அந்த சொல்கிற விஷயமும் சொல்கிற தன்மையும் ரிசீவிங் மோடும் எல்லாமே முக்கியம். ரிசீவிங் மோடு வந்து எவ்வளோ தூரம் அதை நம்ம வேல்யூபிளாக ரிசீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது. அதனால் சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கும்போது ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம எவ்வளோ தூரம் வேல்யூபிளாக எடுத்துக்கிறோம், எடுத்துக்கிட்டு அதை வந்து அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி நவுத்த போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். சில பேர் பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நான் பிஸ்னஸ்ங்கிறத தாண்டி எனக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு சொல்யூஷன் எனக்கு கிடச்சிருச்சுன்னா அதை பிஸ்னஸாக மாற்றிடுவேன். பிஸ்னஸாக மாற்றிடுவேன் அப்படிங்கிறத தாண்டி நான் சொல்யூஷனை ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்படிங்கிறது தான் சின்ன டூல். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நிறைய இடத்துல நமக்கு சொல்யூஷனை எடுத்துக்கிறோம், but we are not promoting that solution for lot of people. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து கடவுள் இறங்கி வேலை செய்கிறதில்ல. On behalf of God we came here. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து இருக்கிற ஏரியா மேலூர் ஏரியாவில், இதில் வந்து இங்கே வீடியோ தெரியுதா பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இதே ஒரு இந்த இடத்த காஞ்சு கிடந்தது. அதுக்கு முன்னாடி நல்ல பயிர் போட்டு பிரமாதமாக இந்த ஏரியாவே அவ்வளோ அருமையான அட்மாஸ்பியர். ஸோ நம்ம இயற்கைக்கும் இறைவனுக்கும் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணுறோம். Every day we have to learn a lot. Okay, daily காத்தால எந்திரிச்ச உடனே நம்ம வந்து வாக்கிங் இப்படி வர மாதிரி இந்த சூரியனை பார்க்குற ஆட்டிடியூட் இருக்கு பாருங்கள், ரொம்ப முக்கியம். இது இதெல்லாம் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக நம்மளை ட்ராவல் பண்ண வைக்கும். சார் நான் இதை வந்து நான் பயன்படுத்துறதுனால என்ன சார் பலன் அப்படின்னா, ஒரு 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 நிமிஷம் பாருங்கள் இந்த சூரியனை இந்த டயத்தில் இப்போ ஒரு ஆறரை மணிக்கு ஆறே முக்காலுக்கு பார்க்குறது ஈஸி. என்ன பார்க்கும்போது என்னென்னா, கண்ணை வந்து நம்ம செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மள்ட்ட வந்து ஐ வாஷ் கப்புன்னு ஒன்று கொடுக்குறேன். ஓகே, டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார். இந்த ஐ வாஷ் கப் என்ன சார் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பசங்க எல்லாருக்கும் நான் கிளாஸ் எடுக்கிற மக்கள்லாம், டேய் நீ செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க தம்பி, நீ கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா அந்த ஐ வாஷ் கப்பை வெறும் இருபது ரூபா கப்பு அந்த கப்பை எடுத்து, சார் இதை எதுக்கு சார் நீங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்க அப்படின்னா, எல்லோரும் கண்ணை நல்லா வச்சுக்கணும்னு ஆசை, அவ்வளோதான். ஓகே, நம்ம அந்த ஆப்ரேஷன் பண்ணுறோம், அந்த ஆப்டிகல்ஸுக்கு ப்ரமோட் பண்ணுறோம், அந்த டாக்டரை ப்ரமோட் பண்ணுறோம், கண் டாக்டர்கிட்ட யார் கூப்பிட்டு போவான்னு பார்க்குறோம். கண்ணுக்குள்ளே தண்ணி போச்சுன்னா கண்ணுலேருந்து தண்ணி வராது. இந்த கப்பை எப்படி வச்சுக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம். அதாவது வெறும் இருபது ரூபாவில் eye protection. Okay, dental care அப்படிங்கிறது பல்லை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது. ஏன்னா ஒரு பல்லு கண்ணுக்கு வேலை செய்யுது, ஒன்று ஹார்ட்டுக்கு வேலை செய்யுது, ஒன்று கிட்னிக்கு வேலை செய்யுது. எப்படி சார் அது அப்படின்னா அதெல்லாம் டெக்னிக். அந்த ப்ராடக்ட்டை வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு தாண்டிக்காய், கடுக்காய், ஓமம், கிராம்பு, புதினா. நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த மூலிகையோட மகத்துவத்தை ஞானிகளும் சித்தர்களும் உணர்ந்ததுனால அவங்க அந்த மூலிகைகளை பயன்படுத்தினாங்க. நம்ம அந்த ஹெர்ப்ஸை வந்து we are simply ignoring. நம்ம பெரிய பெரிய செலவுலாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து வேலை பண்ணுவேன் வெளியே, வில்வப்பழத்தில் பண்ண ஜூஸு டைஜஷனுக்கு. சார் நான் எத்தனை வருஷமாக கொடுத்துட்ருக்கேன், பைல்ஸ் கம்ப்ளைண்ட் சரியாகும், மோஷன் நல்லா போகும், யூரின் நல்லா போகும். இதெல்லாம் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு ஓகே உண்டான டூல். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னா நம்மளை ஆனந்தமாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். You want to be happy, you have to make fitness. அந்த ஃபிட்னஸ் இருக்குது பாருங்கள். சும்மா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சார் எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது சார், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருக்குது சார் அப்படின்னா ஒன் ஹவர் செஷன் எடுக்கிறோம். ஒன் ஹவர் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன ஃபுட்டு ஹேபிட் வச்சுக்கணும், என்ன ஹெல்த் டிப்ஸு, இந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான தன்மையில் எல்லா ப்ராடக்ட்டும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி எயிட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நம்ம ப்ரோக்ராமும் கொடுக்குறோம், ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம். ஓகே, சாட்டர்டே சண்டே சில வெபினாரில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு interested people eight seven five four seven zero five six seven ஒன்றுக்கு மெசேஜ் போடுங்க. நிறைய இடத்துல நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து create happy families in our world, மகிழ்ச்சியான உலகத்தை இந்த உலகத்தில் உருவாக்கணுங்கிறதான் நம்மளோட பிளான். ஓகே, அந்த மகிழ்ச்சியான உலகத்தை உருவாக்குறதுக்கு what are all things we are suppose to do அப்படிங்கிற கிளாரிட்டியை வந்து நம்ம கொடுக்குறோம். So try to utilise it. All the best. Healer T R V திருச்சியிலேருந்து நன்றி நண்பர்களே. Each and every day we have to celebrate it. கற்றதனாலாய பயன் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்னோட ஹெல்த் கேர் சென்டர் நான் வச்சுருக்கேன். உங்கள் ஊர்லேயும் நீங்கள் ஹெல்த் கேர் சென்டர் வச்சுருக்கணும். சார் நான் ப்ராடக்ட்டையும் ப்ரமோட் பண்ணுறேன், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மக்கள் நுழையாமல் இருக்கிறதுக்கு எல்லா ப்ரோக்ராமும் கொடுக்குறோம். ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸை are taking care of each and every people. அந்த ஃபேம் ஃபேமிலி ஃபுல்லாக நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான டூல் இது. இது T R V's life happiness community from Trichy. All the best. Thank you friends.